திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் எழுபத்து ஏழு, மதுரை காண்டம், வெள்ளியம்பல திருக்கூத்து ஆடிய படலம் பகுதி இரண்டு. எந்த ஸ்தலத்திற்கும் மேலான ஸ்தலம் துவாதசாந்த ஸ்தலமான மதுரை. எனவே இங்கேயே திருக்கூத்து திருநடனத்தை காணுங்கள் என்று பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்ரபாத முனிவருக்கும் கூறியருளிய சௌந்தர பாண்டியனாராகிய சோமசுந்தர பெருமான் மதுரை திரு ஆலவாய் திருக்கோயிலில் பொன்னால் செய்யப்பட்டு விளங்கும் விமானம் அதன் கிழக்கு பக்கத்தில் ஒரு வெள்ளி அம்பலம் ஒன்று உண்டாகுக என்று சங்கல்பித்தார். வெள்ளி அம்பலம் ரஜத சபா அங்கே உண்டாகியது. கிரணம் வீசும் சூரியன் பாற்கடலில் தோன்றி விளங்கியது போன்று அவ்வெள்ளியம்பலத்தின் மேலே ஒரு மணிப்பீட்டம் ஒன்று தோன்றியது. அம்மணிப்பீட்டம் என்பது வேறு ஒன்றுமில்லை, அது அடியார்களின் இதய தாமரை ஆகும். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் அதுவே வேதத்தின் சிரஸ் ஆகும். அத்தன்மையான ஒப்பில்லாத மாணிக்க பீட்டத்தின் மேலே இருளை ஆயிரம் கரங்களால் அள்ளி விழுங்கும் கோட்டி சூரியர்கள் ஒரு காலத்தில் நிலை பெற்று உதித்தது போல மனம் வாக்குகளை கடந்தவர் சமீபத்தையும் மேலையும் கீழையும் முன்னும் பின்னும் ஆகிய இவைகளை கடந்த மெய்ஞானமே பெரிய ஒளி வடிவமாக சௌந்தர பாண்டியனார் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் அங்கே தோன்றுகின்றார். அச்சிந்திதனாகிய இறைவனார் அங்கே சிந்திதனாக தோன்றியருளுகின்றார். அங்கே முற்பட்டு நிற்கும் சிவகணங்கள் மொந்தை தணுமை போன்ற வாத்தியங்களை முழக்குகின்றார்கள். நந்தி நாயனார் பெரிய மத்தளத்தை இயக்குகின்றார். திருமால் இடக்கை என்னும் வாச்சியத்தை ஒரு பக்கம் முழக்குகின்றார். கந்தர்வ நூலின்படி தும்புரு நாரதர் ஒரு பக்கம் வந்து பாடுகின்றார்கள். பஞ்ச துந்துபிகளும் கல் என்னும் ஒலிக்குறிப்போடு ஒலிக்கின்றன. தேன் சிந்தும் முகத்தோடு அலர்ந்த வெள்ளிய தாமரை மலரில் வசிக்கும் கலைமகள் ஒரு பக்கம் நின்று ஸ்ருதி கூட்டுகின்றாள். நான்கு முகங்களை உடைய பிரம்மன் வீணையின் கட்டமைந்த நரம்புகளை தடவி ஒரு புறம் சாமகீதம் பாடுகின்றார். சந்திர மண்டல அருகே நெருங்கியிருக்கும் நட்சத்திரங்கள் போல ஞான வடிவாகிய வெள்ளி அம்பலத்திலே தேவர்கள் சிந்தும் மலர் மாரி எவ்விடத்திலும் பொழிய அந்த மாணிக்க பீட்டத்தின் மேலே முயலகன் படுத்திருக்க அவன் மொழி பிதுங்கும்படி முயலகனினுடைய சிவந்த கண்கள் அவை வடவாமுகாக்னி போன்று சிவந்த கண்கள் அவை பிதுங்கவும் அவ்வடவாமுகாக்னி போன்று அவன் கோபிக்கவும் அந்த முயலகன் மேல் அவனுடைய முதுகு நொறுங்கும்படி தனது வலது திருப்பாதத்தை ஊன்றி பெருமான் திருக்காட்சி தருகின்றார். முயலகன் கரிய கடல் போன்று இருக்க அக்கடலில் தோன்றிய சூரியன் போன்று பெருமானினுடைய திருத்தோற்றம்.
வலது திருப்பாதம் முயலகன் மேல் ஊன்றியிருக்க, பெருமானின் இடது திருப்பாதம் கொய்தற்குரிய செந்தாமரை மலர் குவிந்தால் போல அதனை தூக்கி திருக்கூத்து செய்தருளும் தாமரை மலர் போன்ற திருவடி. பெருமானின் பத்து திருக்கரங்கள், திசைகளை கடந்த பத்து திருக்கரங்கள். வெள்ளியம்பலத்திலே ஸ்ரீமத் நடராஜ பெருமானுக்கு பத்து திருக்கரங்கள் அமைந்திருப்பதை இன்றும் நாம் தரிசிக்கின்றோம். அப்படி திசைகளை கடந்த பத்து திருக்கரங்களும் அத்திருக்கரங்களிலே ஏந்திய திண்ணிய ஆயுதங்களும் திருமகள் முதலான தெய்வப் பெண்களின் மங்கள நாண் காத்தருளிய கரிய நிறம் பொருந்திய ஸ்ரீகண்டமும் நீண்ட சங்க குண்டலம் நுழைந்த திருச்செவியும் சிவந்த அழகிய ஜட்டாமுடியும் ஒளி நிறைந்த வெள்ளிய திருநீரும் தெய்வத்தன்மை வாய்ந்த திரிநேத்திரங்களும் பாம்பாகிய கச்சும் முள் போன்ற கூரிய வராக தந்தம் விளங்கும் திருமார்பும் கயல் போன்ற மையெழுதிய கரிய கண்களை உடைய உமாதேவியார் காமவல்லிக் கொடி போல் ஒருபால் ஒதுங்கி நிற்கும் இடது பக்கமும் அவ்வுமாதேவியார் மேல் வைத்த திருப்பார்வையும் புன்னகையும் தோன்றவும் தம் ஜட்டாபாரத்தில் சூடிய கங்கா நதி ஒலிக்கும் ஓசையும் கொன்றை மாலையில் வண்டுகள் ஒலிக்கும் ஓசையும் மங்களம் வாய்ந்த மத்தளத்தின் ஓசையும் மந்திரம் வாய்ந்த வேதங்களின் ஒலியும் சிவந்த திருக்கரத்தில் சிகைவிட்டு எரியும் தீயின் ஓசையும் திருவடியில் அணிந்த வேதச் சிலம்பின் ஓசையும் எத்திசைகளிலும் நிரம்பி அடியார்களினுடைய இரண்டு செவிகளுக்கும் பேரின்ப அமுதம் ஊற்றவும் அமலமூர்த்தியாகிய சோமசுந்தர கடவுள் ஆனந்த கூத்து ஆடி அருளினார். ஆனந்த திரு நடனத்தை தரிசிப்பதே நியமமாக பூண்ட முனிவர்கள் இருவர்களான ஸ்ரீ பதஞ்சலி முனிவரும் வியாக்ரபாத முனிவரும் அஞ்சலியாக சிரத்தின் மேலே தம் கைகளை ஏற்றி கூப்பினார்கள். திருவடியில் தண்டாகாரமாக வீழ்ந்தார்கள். அளவிறந்த ஸ்ருதிகளை தமது நாவார பாடினார்கள். பேரின்பமாகிய கடலில் அழுந்தினார்கள். அன்பின் வசத்தர் ஆயினார்கள். இம்முனிவர்கள் இருவர்கள் நிமித்தத்தால் இம்முனிவர்கள் மட்டுமன்றி மற்றைய முனிவர்களும் கந்தர்வர்களும் தேவர்களும் அசுரர்களும் மௌன நிலை உடைய யோகர்களும் கிம்புருஷர் முதலிய இசை நூலில் வல்ல தெய்வ புலவர்களும் அன்பால் வணங்கி சுவை கனிந்த பேரின்பப் பெருக்கில் அழுந்தினார்கள். திருமணம் தரிசிக்க வந்த மனிதர்களும் ஸ்ரீ பதஞ்சலி வியாக்கிரபாத முனிவரின் விண்ணப்பம் காரணமாக இந்த ஆனந்த திருக்கூத்தை தரிசிக்கும் பேறு பெற்றார்கள்.
ஆதிசேஷராகிய முனிவர்களுக்கு அரசராகிய பதஞ்சலியார் எல்லையில்லாத பேரின்ப ஊற்றெடுத்து மனத்தில் நிரம்பி அடங்காது மேலே வழிவது போல சிந்துகின்ற ஆனந்த பாஷ்பமும் மார்பில் தரித்த புண்ணியமாகிய வெள்ளிய திருநீறு கரையும்படி நனைக்க இரண்டு கைகளையும் கூப்பி சோமசுந்தர கடவுளை துதிக்கின்றார் ஸ்ரீ பதஞ்சலியார். எப்படி துதிக்கின்றார்? பராபர முதலே போற்றி, பக்தியில் விளைவாய் போற்றி, சராச்சரமாகி வேறாய் நின்ற தற்பரனே போற்றி, கராச்சல உரியாய் போற்றி, கனக அம்பலத்துள் ஆடு நிராமய பரமானந்த நிருத்தனே போற்றி போற்றி. ஒன்றாகி ஐந்தாய் ஐந்து உருவாகி வருவாய் போற்றி, இன்றாகிச் சென்ற நாளாய் எதிர் நாளாய் எழுவாய் போற்றி. நன்றாகி தீயதாகி நடுவாகி முடிவாய் மன்றுள் நின்று ஆடும் பரமானந்த நிருத்தனே போற்றி போற்றி. அடியரேம் பொருட்டு வெள்ளி அம்பலத்து ஆடல் போற்றி, பொடியணி தடந்தோள் போற்றி, புரிசடை மகுடம் போற்றி, கடியவிழ் மலர் மென்கூந்தல் கயல்விழி பாகம் போற்றி, நெடிய தற்பரமானந்த நிருத்தனே போற்றி போற்றி என்று ஸ்ரீ பதஞ்சலி முனிவர் போற்றுகின்றார். பராபர முதலே போற்றி, எல்லா கடவுளர்க்கும் முதல் கடவுளாகி நிற்கின்ற பெருமானே வந்தனம். பக்தியில் விளைவாய் போற்றி, அடியார் பக்தி என்னும் பைங்கூழின் பயனாய் நிற்பவனே வந்தனம். சராச்சரமாகி வேறாய் நின்ற தற்பரனே போற்றி, சரமும் அச்சரமும் ஆகியும் அவற்றின் வேறு ஆகியும் நிற்றலால் இறைவனாய் நின்றவனே வந்தனம். கராச்சல உரியாய் போற்றி, யானையின் தோல் போர்வையை உடையவனே வந்தனம். கனக அம்பலத்துள் ஆடும் பொன்னம்பலத்திலே நடனம் செய்து அருளுகின்ற நிராமய பரமானந்த நிருத்தனே போற்றி போற்றி. பிறவி பிணி ஒழிக்கும் பேரின்ப திருநடனத்தை உடையவனே வந்தனம் வந்தனம். சகலமும் சகல நிஷ்கலமும் நிஷ்கலமும் கடந்து நின்ற சுத்த சிவம் ஆகிய ஒன்றாகி நின்றாய் போற்றி. பரசிவன், அநாகத சிவன், சதாசிவன், மகேசன், ருத்ரன் என்று ஐந்து உருவாய் நின்றவனே போற்றி. ஐயைந்து உருவாகி நின்றாய் போற்றி. ஐயைந்து உருவங்கள் என்று சொல்லப்படக்கூடிய மகேஸ்வர மூர்த்தங்கள் இருபத்து ஐந்து. சந்திரசேகரர், உமாமகேஸ்வர், ரிஷபாரூடர், சபாபதி, கல்யாண சுந்தரர், பிக்ஷாடனர், காமாரி, அந்தகாரி, திரிபுராரி, ஜலந்தராரி, விதித்வம்சர், வீரபத்ரர், நரசிங்க நிபாதனர், அர்த்தநாரீசர், விக்ராதரர், கங்காளர், சண்டேச அனுகிரகர், நீலகண்டர், சக்ராபய பிரதர், கஜமுக அனுகிரகர், சோமாஸ்கந்தர், ஏகபாதர், அனந்த சுகபிருது, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர் என்று மகேஸ்வர மூர்த்தங்கள் இருபத்தி ஆகு ஐந்தாகி நின்றாய் போற்றி.
நிகழ்காலமாகியும் இறந்த காலமாகியும் எதிர்காலமாகியும் நிகழ்கின்றவனே வந்தனம். நலமாகியும் நலம் இல்லாததாகியும் நடுவு நிலைமை உடையதாகியும் முக்தி முடிவாகியும் பொன்னம்பலத்துள் நின்று நடனம் செய்தருளிய பேரின்பமயமான திருக்கூத்து உடையவனே வந்தனம் வந்தனம். அடியேங்கள் நிமித்தம் வெள்ளியம்பலத்துள் நடனம் செய்தருளிய திருக்கூத்துக்கு வந்தனம். விபூதி அணிந்த பனை திருத்தோளுக்கு வந்தனம். பொற்பொறியொத்த ஜடாமுகுடத்துக்கு வந்தனம். வாசமோடு அவிழ்ந்த மலரை அணிந்த மெல்லிய கூந்தலை உடைய அங்கையர்கண்ணியார் வாழும் இடபாகத்துக்கு வந்தனம். என்றும் அழியாத தத்பர ஆனந்தமயமாகிய திருநடனத்தை உடையவனே வந்தனம் வந்தனம் என்று கூறி அன்புருவாய் நின்று பதஞ்சலியார் வணங்குகின்றார். வெள்ளி அம்பலத்துள் நின்று ஆடி அருளிய வேதத்தின் முதல் பொருளாய் உள்ள சிவபெருமான் பின்பு பதஞ்சலியாரையும் வியாக்கிரபாதரையும் பார்த்தருளி கிருபை கூர்ந்து நீங்கள் மிகவும் விரும்பியது என்ன என்று கேட்டு அருளுகின்றார். திருவாய் மலர்ந்து அருளுகின்றார். அச்சிவபெருமான் திருவடியில் நிறைந்த அன்போடு பணிந்து துதித்து நின்று இவ்விரு முனிவர்களும் பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார்கள். எமது தந்தையே, இந்த திருநடனத்தோடு இனி எப்பொழுதும் வெள்ளியம்பலத்தின் கண் நின்று அருள வேண்டும். எவர்க்கும் பந்தமாகிய வெய்ய தொடக்கு நீங்கும்படி எல்லோருக்கும் இறங்கி அருள் செய்ய வேண்டும் என்று பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார்கள். வேதங்கள் ஐயா என ஓங்கி அரற்றியும் அவைகளுக்கு எட்டாத சிவபெருமான் செந்தமிழுக்கு இருப்பிடமாகிய பாண்டிய நன்னாடு செய்த பெரிய தவப்பயன் இந்நாட்டினர்க்கு கைகூடும்படி இனி இத்திருக்கூத்தை என்றென்றும் தந்தருளுவோம், இனி எல்லோருக்கும் தரிசனம் அருளிச் செய்வோம் என்று கருணை கூர்ந்து அருளினார் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான். இவ்வாறு பதஞ்சலி முனிவரின் வேண்டுதலுக்கு கருணை கூர்கின்றார் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான். மேலும் பதஞ்சலி முனிவர் கூறுகின்றார், விண்ணப்பிக்கின்றார், ஆதியாகிய எமது பெருமானே, இந்த நிராமயமாகியும் பேரின்பமாகியும் விளங்கும் திருநடனத்தை நேரே தரிசித்தவர்கள் யாவரும் நில உலகின் மேல் மீண்டும் வந்து பிறவாத ஒப்பற்ற சிவகதியை பெற வேண்டும். பராபரனே, தாங்கள் அதற்கு அருள் கூற வேண்டும் என்று வணங்குகின்றார். சிவபெருமானும் அதற்கு உடன்பட்டு கருணை கூறுகின்றார். இவ்விரு முனிவர்களும் ஆன்ம கோட்டிகள் மேல் வைத்த பெரும் கருணை காரணமாக எம்பெருமானிடம் இந்த திருவரத்தினை பெற்றார்கள். அதனால் அல்லவா நாம் இன்று வரையும் மதுரை திரு ஆலவாய் திருக்கோயிலிலே ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருச்சந்நிதிக்கு முன் வெள்ளியம்பலத்திலே திருக்கூத்து ஆடுகின்ற அதனை இன்றளவும் நாம் தரிசித்து சிவகதி அடைந்து வருகின்றோம். அவ்வாறு நமக்கு கருணை காட்டிய அவ்விரு முனிவர்களின் திருவடிகளை நாம் போற்ற வேண்டும். எம்பெருமான் இவ்வரத்தினை தந்தருள சிவகணத்தவர்கள் கோஷித்து கைகோர்த்து குரவை ஆடினார்கள். தேவர்கள் மலர்ந்த புஷ்ப வருஷம் சொரிந்தார்கள். மற்றைய முனிவர்கள் கண்ணீர் ததும்பி புளகம் உடம்பு போர்த்து அன்பு என்னும் பெருக்கில் ஆழ்ந்து ஸ்ரீ பதஞ்சலி வியாக்கிரபாத முனிவர்கள் இருவரையும் வணங்குகின்றார்கள். இவ்விருவரையும் தழுவிக்கொண்டார்கள். பெருமான் எங்கே நடனம் செய்து அருளுவார் என்றால் யோகிகளின் ஹிருதயத்திலே திருநடனம் செய்து அருளுவார். அனித்தமாக இருக்கின்ற ஐம்பூதங்கள், ஐம்பொறிகள், ஐம்புலன்கள் முதலான முப்பத்தி ஆறு தத்துவங்களாய் ருசுப்பிக்கும் மாயையோடு இருவினைகள் என்ற கன்ம பலத்தையும் கன்ம பந்தத்தையும் நீக்கி ஆணவ மலத்தினின்றும் நீங்கி சிவானந்தத்தில் இருக்கின்ற ஒப்பற்ற சிவ யோகிகளின் மனத்திலே நிறைந்து திருநடனம் ஆடுகின்ற அந்த ஒப்பில்லாத பெரிய திருநடனத்தை வெள்ளியம்பலத்திலே நாமும் தரிசிக்கும்படி நமக்கு காட்டியருளுகின்றார். இந்த திருக்கூத்தை தரிசித்தவர்கள் இக பர சுகங்களை நிச்சயமாக பெறுவார்கள். சகல கேவலங்களை பற்றி அலைத்து நின்ற சிற்றறிவு நீங்கி ஞான மிகுதியால் இறைவன் திருவடியை நாடி சுத்தாவஸ்தையில் நிற்பதே யோகிகளின் தன்மை. அவர்களது உள்ளத்தில் ஆடுகின்ற திருக்கூத்தை வெள்ளியம்பலத்திலே ஆடுகின்ற பெருமான் தன்னை தரிசிப்பவர்களுக்கு எல்லா நலன்களையும் கொடுக்கும்படி எழுந்தருளியிருக்கின்றார் வெள்ளியம்பலத்தில். பெருமான் இங்கு ஆடிக்காட்டிய திருநடனம் சொக்கத்தாண்டவம் என்று பெயர் பெறுகின்றது. இது சாந்தி கூத்தின் வகையில் ஒன்று என்று கூறப்படுகின்ற சுத்த நிருத்தம் அல்லது சுந்தர தாண்டவம் ஆகும். இத்தாண்டவம் நூற்றி எட்டு கரணம் உடைத்து என்று அடியார்க்கு நல்லார் சிலப்பதிகார உரையில் கூறியிருக்கின்றார். இறைவன் வெள்ளியம்பலத்துள் ஆடி அருளியதை எம்பிரான் திரு ஞானசம்பந்த மூர்த்தி நாயனார் கொட்டிசைந்த ஆடலாய் என்று திரு ஆலவாய் திருப்பதிகத்திலே பாடி அருளியிருக்கின்றார். பதஞ்சலிக்கு அருளிய பரமநாடக என்று திருவாசகம் கீர்த்தி திரு அகவலில் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் பாடி அருளியிருக்கின்றார். இருந்தமிழ் கூடல் பெருந்தவர்காண வெள்ளி அம்பலத்துள் துள்ளிய ஞான்று என்று கல்லாடம் இதனை போற்றுகின்றது. கொன்றையஞ் சடைமுடி மன்ற பொதியிலில் வெள்ளி அம்பலத்து என்று சிலப்பதிகாரம் இதனை போற்றுகின்றது. மதுரை திரு ஆலவாய் திருக்கோயிலிலே ஐந்து சபைகளும் இருக்கின்றன. சிதம்பரத்தில் இருப்பது போன்றே முதல் பிரகாரத்தில் கனக சபையும் ரத்ன சபையும், மகா மண்டபத்தில் வெள்ளியம்பலத்தில் ரஜத சபையும், நூற்றுக்கால் மண்டபத்தில் தேவசபையும், ஆயிரங்கால் மண்டபத்தில் சித்திர சபையும் இருக்கின்றன.
இனி இவ்வெள்ளியம்பல திருக்கூத்தை எவ்வாறு தரிசிக்க வேண்டும், அப்படி தரிசித்தால் என்ன பலன் என்று பலஸ்ருதியாக இருபத்தி எட்டாவது திருப்பாடலை, நிறைவு திருப்பாடலை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அமைக்கின்றார். அந்த திருப்பாடலில் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். பக்தர்கள் ஒரு வருடத்தின் மார்கழி மாதமான தனுர் மாசத்தில் ஆருத்ரா என்ற திருவாதிரை நட்சத்திரம் தொடங்கி அடுத்த மார்கழி மாதம் திருவாதிரை வரை பொற்றாமரை தீர்த்தத்தில் நீராடி வெள்ளியம்பல திருக்கூத்தை தரிசித்து அங்கு இனிது அமர்ந்து ஸ்ரீபஞ்சாட்சரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிக்கின்ற அன்பு நிறைந்த அடியார்கள் அனைவரும் தாங்கள் எண்ணிய வரங்களையெல்லாம் எண்ணியபடியே அடைவார்கள் என்று பொற்றாமரை குளத்தில் ஸ்நானம் செய்து வெள்ளியம்பல திருநடனத்தை தரிசித்து அந்த திருமுன்பு திருச்சந்நிதி முன்பே இனிதாக அமர்ந்திருந்த ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை நூற்றி எட்டு மடங்கு விதிமுறையே அன்பில் வழுவாது நிற்கும் முதிர்ந்த அன்பினை உடைய அடியார்கள் தாங்கள் எண்ணியதையெல்லாம் ஒரு சேர அடைவார்கள் என்று பலஸ்ருதியை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். இவ்வாறு வெள்ளியம்பல திருக்கூத்து ஆடிய படலம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து குண்டோதரனுக்கு அன்னமிட்ட படலம் என்பதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.